வேத புஸ்தகத்தில் இருக்கிறதான விலையேறப்பட்ட ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணாதீங்க. அல்லேலூயா. அவைகளை நீங்கள் அமைச்சது ஓடித்து வாசிக்காதீங்க. இப்படி ஒரு வசனத்தை வந்தால், ஆண்டவரே நான் உமக்கு காத்திருக்கிறேன். ஒரு வசனம், ஒரு அந்த இருதயத்திலே ஒரு ஜெபம், உமக்கு காத்திருக்கிறேன், எனக்கு புது பலன் வரட்டும். அல்லேலூயா. என்ன வரட்டும்? புது பலன் வரட்டும். எனக்கு என்னை எழுப்பி விடும், என்னை வந்து இளப்படைய செய்யாமல் எனக்கு பலனை தாரும், சோர்ந்து போகாமல் இருக்கு அப்படின்னு ஒரு மனதுக்குள்ளே ஒரு பிரேயரை ஓட்டி அதை என்ன செய்யணும்? வசனத்தை வாசிச்சு போங்க. அப்படியே நீளத்தில் வாசிச்சு போகாதீங்க. ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது ஏதாவது ஒரு வசனம் உங்களை தொடும். அவைகளை எழுதுங்க. அவைகளை எழுதி வச்சுட்டு நீங்க போய் அடுத்து கிச்சன் வேலையை பாருங்க. அவைகளை தியானிங்க. அந்த வசனங்கள் உங்களோடு பேசும். அப்படி வசனங்கள் உங்களோடு பேச பேச, வசனங்களை தியானிக்க தியானிக்க, வசனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய செய்ய, இந்த வசனம் எதற்காக எழுதப்பட்டதோ, இந்த வசனம் எதை செய்ய நினைத்ததோ, அது நம்முடைய வாழ்க்கையிலே அதை செய்து நிறைவேற்ற என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வசனத்தினுடைய கிரியைகள், வசனத்தின் மேன்மைகள், வசனத்தினுடைய ஆசீர்வாதங்கள், வசனத்தினுடைய விடுதலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாக அமைச்சது வெளிப்படுகிறதுக்கு வசனத்தை ஆழமாக அமைச்சத்தில் பிடித்துக் கொள்ளுங்கள்.